அப்போ ஆரம்ப பகுதியும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம் இந்த மாதம் கடைசி பகுதி இருபதாம் தேதிக்கு அப்புறமும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இதெல்லாமே ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தாங்க. ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்கும். ஏன்னா சூரியன் வந்து குரு பார்க்குறதுனால சிவராஜ் யோகம்னு சொல்லுவாங்க. சூரியனை குரு பார்த்துட்டாலே வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கவர்மெண்ட் ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இல்லை கவர்மெண்ட்டில் பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு சம்பள உயர்வு, சம்பளத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, சம்பள உயர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல விஷயங்களாக தான் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. நல்லா பயப்படவே வேண்டாம், சரிங்களா? எதிர்பார்த்ததெல்லாம் உங்களுக்கு பூர்த்தியாகும் இந்த மாதம். கஷ்டங்களெல்லாம் உங்களுக்கு விலக போகுது. சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்தால் கூட, ஏன்னா ஏழரை சனி கடைசி பகுதியில் தான் இருக்கீங்க. சின்ன சின்ன பிர பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சில கஷ்டங்கள் இருந்தால் கூட அது ஈஸியாக உங்களால் சமாளித்து வெளியே வந்துட முடியும். அதுக்குண்டான அமைப்பு அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. குரு உங்கள் ராசி பார்க்குறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம், சரிங்களா?